இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டாக இந்த ஆறும் வந்து கட்டாயம் தேவை. இந்த ஆறு இருந்ததுன்னா டெஃபினட்டாக இந்த பிஸ்னஸில் உங்களால் வின் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்து வாட்ச் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து இன்கேஸ் வந்து நிறையா ஆன்லைனில் வந்து சர்ச் பண்ணியிருக்கலாம் எப்படி வந்துட்டு மணி ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு. மேபி வந்துட்டு நீங்கள் வந்து நிறைய ஆன்லைன் ஜாப்ஸோ அல்லது ஆன்லைன் பிஸ்னஸோ நீங்கள் வந்துட்டு நிறையா வந்து சர்ச் பண்ணி அதில் வந்துட்டு நிறையா வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்துருக்கலாம். அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டும் நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கலாம். சம்வாட் வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியரும் நீங்கள் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கலாம், சரிங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ எது மாதிரியான பிஸ்னஸ் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். எப்பயுமே வந்து ஒரு active income and passive income அப்படின்னு டூ டைப் இருக்குது. ஸோ ஆக்டிவ் இன்கம் அப்படின்னா நைன் டு ஃபைவ் ஜாப் அப்படின்னு சொல்லுவோம் பொதுவாக. ஸோ அது இல்லாமல் நீங்கள் ஒ ஒர்க் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து சம்பளம் அப்படிங்கிற மாதிரியான பெரும்பாலான மக்கள் வந்து அதில் தான் இருக்காங்க. பட் வந்து எப்பயுமே வந்து பேசிவ் இன்கம்மாக தான் வந்துட்டு நம்ம லைஃப் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்துட்டு நெக்ஸ்ட் லெவல்லையும் போகும். அதே சேம் டைம் வந்து நம்ம ஒரு டைம் வந்து மட்டும்தான் அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறீங்க, அந்த வீடை நீங்கள் வாடகைக்கு விட்றீங்க அப்படின்னா, ஸோ வீடு வந்துட்டு ஒன் டைம் நீங்கள் வந்து கட்டி விடுறது வந்துட்டு அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. அண்ட் மல்டிபிள் டைம்ஸ் வந்துட்டு நீங்கள் வாடகை விடுறப்ப அதுக்கு கொடுக்க அது அதிலிருந்து வரக்கூடிய இன்கம் வந்து பார்த்திங்கன்னா பேசிவ் இன்கம், சரிங்களா? ஸோ இது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா amazon kdp அப்படிங்கிறது வந்து ஒரு பேசிவ் இன்கம், சரிங்களா? ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் என்ன இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ டைப்பில் நீங்கள் வந்துட்டு இதில் இன்வெஸ்ட் பண்ணி உங்களால் வின் பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு டைப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு மணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு இதில் வந்து வின் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து ஒரு பேசிக் பிகினராக இருக்கிறப்ப நான் டெஃபினட்டாக இதை வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டேன், நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் வந்து இன்கேஸ் ஒரு இன்டர்மீடியட் லெவல் வந்து இன்டர்மீடியட் லெவல் இருந்தால் நெக்ஸ்ட் லெவலில் போகணும் அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக வந்துட்டு நீங்கள் மணி இன்வெஸ்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ ஸோ பேசிக் பிகினராக இருக்கீங்க, டெஃபினட்டாக வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட skill set and then time, இதில் ரெண்டில் மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் போதும், சரிங்களா? ஸோ ஸ்கில் செட் அப்படின்னா ஸோ இந்த அமேசான் கேடிபியில் எது மாதிரியான பிஸ்னஸ் இது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சரி ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு புக் பப்ளிஷிங், சரிங்களா? ஸோ புக் பப்ளிஷிங் அப்படிங்கிறப்ப நீங்கள் இதுக்கு வந்து ஒரு ரைட்டராக இருக்கணும் அல்லது ஒரு ஆத்தராக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன் எந்த ஒரு அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சதுன்னா டெஃபினட்டாக இந்த அமேசான் கேடிபியில் நீங்கள் வந்துட்டு சக்ஸஸ் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ நான் வந்து கிட்டத்தட்ட நிறைய ஆன்லைனில் வந்து சர்ச் பண்ணேன். எனக்கு கிடைச்ச அமேசான் கேடிபிங்கிறது எனக்கு வந்து ஒரு மாஸ்டர் இருக்கார், அவர் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது தான் இந்த அமேசான் KDP. அண்ட் இதுலேயும் நான் எனக்கு நல்லா ஒன்று இந்த ஏர்னிங்ஸும் கிடைச்சிட்ருக்கு. இந்த மெயின் திங் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசிவ் இன்கம். நீங்கள் இதில் வந்துட்டு புக்கு பப்ளிஷ் பண்ணிங்கன்னா அதுவும் வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து இதில் வந்து மணி ஏர்ன் பண்ண முடியும். ஜஸ்ட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற ஒரு ஜாப் அந்த கேட்டகரியில் இது வரும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு கம்ப்யூட்டர் வித் இன்டர்நெட் கனெக்ஷனோட நீங்கள் இருந்ததுன்னா நீங்கள் வந்துட்டு பொதுவாக இதில் இம்பார்ட்டன்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் அண்டு இன்டர்நெட் இது ரெண்டையும் வச்சு நீங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ணணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிஸ்னஸ் வித்தின் the ஹோமில் மட்டும் இல்லை, என்டையர் வேர்ல்டுலேயே நீங்கள் வந்துட்டு உங்களோட பிஸ்னஸை வந்து விரிவாக்கம் பண்ணலாம். சரிங்களா? இந்த நீங்கள் கொடு நீங்கள் போடக்கூடிய புக்கு not only the இந்தியாவில் மட்டும் நீங்கள் வந்து விற்க போகிறது இல்லை, all over the world, America, London, Canada, Australia, இது மாதிரி எல்லா பக்கமும் உங்களால் புக்கு பப்ளிஷ் பண்ணி உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். இந்த புக்கு பப்ளிஷ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எது ஒரு இதுவும் பண்ண தேவையில்லை, அதாவது பைசாவும் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஃபைல் அப்லோட் பண்ண வேண்டியது தான், சப்மிட் பண்ண வேண்டியது தான். அவங்க வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க. அந்த ரிவ்யூ பண்ணதுக்கப்புறம் உங்களோட புக்கை வந்துட்டு அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு வந்து அப்ளிகபிளாக இருந்ததுன்னா அதை வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. அது ஆல் ஓவர் வேர்ல்டில் எல்லாமே வந்துட்டு லைவில் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப கேஸ் அவங்க வந்துட்டு ஓகே அந்த அவங்களுக்கு அந்த என்ன எதிர்பார்க்குறாங்களோ அந்த எதிர்பார்ப்பு அவங்களுக்கு பூர்த்தியாச்சு அப்படின்னா அந்த புக்கு வாங்குவாங்க. சரிங்களா? ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிளோட இந்த இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ப்ளஸ் வந்து அந்த ஆறு இம்பார்ட்டன்ட் திங் வந்துட்டு இந்த எண்ட் ஆஃப் the வீடியோவில் டெஃபினட்டாக நான் சொல்ல போகிறேன். ஸோ எண்டு வரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த பிஸ்னஸோட இம்பார்ட்டன்ட் திங்ஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ பொதுவாகவே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸில் வந்துட்டு நீங்கள் எதிர்பார்த்த அந்த லாபம் உங்களுக்கு கிடைச்சதுனால் மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் அகெயின் அகெயின் அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அண்டு இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பிஸ்னஸில் நம்ம என்ன ஃபஸ்ட் திங் இம்பார்ட்டன்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது தான். சரிங்களா? அதாவது என் கஸ்டமரை வந்து அவங்க என்ன பெயின் பாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணணும். இந்த பெயின் பாயிண்ட்டை வந்துட்டு நம்ம வந்து அதையே வந்துட்டு நம்ம ஒரு இன்புட்டாக நம்ம கொடுக்குறோம். அதுக்கு வந்து ஒரு சொல்யூஷனாக சொல்யூஷனோட நம்ம கொடுக்குறப்ப டெஃபினட்டாக அந்த ப்ராடக்ட் வந்துட்டு ஆர் ப்ராடக்ட்டோ அல்லது சர்வீஸோ டெஃபினட்டாக அதை வந்துட்டு அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகி அதில் அவங்களுக்கு சொல்யூஷன் கிடைச்சதுன்னா டெஃபினட்டாக இன்னும் நிறைய பேர்த்துக்கு அவங்க ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி தான் இப்போ நான் உங்களுக்கு ஒரு நிச்சோட நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாகவே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்டர் தான் இருப்போம். பட் லெஃப்ட் ஹேண்டர் ஒரு சிலர் தான் இருப்பாங்க. இந்த லெஃப்ட் ஹேண்டருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர்த்துக்கு வந்துட்டு ஒரு ஒரு சில பெயின் பாயிண்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம வந்து எப்படி வந்து நம்ம வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் நம்ம பார்க்கணும். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் வாங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் பாருங்கள், hand writing practice for left hand அப்படின்னு இருக்குது. நான் வந்து டைப் பண்ணியிருக்கேன் already. So hand writing practice for left hander kids அப்படின்னு கூட நீங்கள் கொடுங்க. இதுதான் வந்து இருக்கக்கூடிய நிச்சு. இதில் கிட்டத்தட்ட பாருங்கள் ஒரு ஆயிரம் புக்ஸ் பக்கமாக தான் இருக்குது. இதில் பாருங்கள், இதுலேயும் நல்லா புக்ஸ் எல்லாமே சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. நம்ம பொதுவாகவே ஒரே மாதிரியான ப்ராடக்டோ அல்லது ஒரு க்ரௌடு இருக்குது அப்படின்னா அந்த க்ரௌடுக்குள்ளேயே நம்ம வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஒரு சேல்ஸ் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், சரிங்களா? நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஒரு நிச்சை நம்ம வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அந்த ஸ்பெசிஃபிக் நிச்சில் வந்துட்டு அதில் வந்து க்ரௌட் அதிகமாக இருக்கணும். அதில் வந்து அதாவது டிமாண்ட் ஹை டிமாண்டாக இருக்கணும் அண்டு காம்படிஷன் ரொம்ப கம்மியாக இருக்கணும். அது மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ அதுக்கு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. ஸோ இப்போ பாருங்கள், இந்த இதில் பாருங்கள், ஒரு ஆர்கானிக்காக நிறையா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்துட்டு ஆட் வந்து ரொம்ப கம்மி தான், சரிங்களா? இதில் ஒரு சிலது மட்டும்தான் இதை வந்து ஆடு, இது வந்துட்டு வந்து ஃபிசிக்கல் ப்ராடக்ட்டு, அதாவது சம்திங் வேறு என்னமோ இருக்குது. பட் புக் புக் அப்படிங்கிறப்ப இந்த புக்ஸ் எல்லாமே வந்து ஆர்கானிக்கான சேல்ஸு தான், சரிங்களா? ஸோ இது மாதிரியான ஆர்கானிக்கான சேல்ஸ் எப்படி வந்துட்டு கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கு வந்து நான் ஆல்ரெடி வந்துட்டு நான் வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக நான் வந்துட்டு ஒரு கோர்ஸ் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு ஐம்பது புக்கு போட்டுட்டீங்க அல்லது ஒரு நூறு புக்கு போட்டேன், நான் எனக்கு வந்துட்டு ஒரு சேல்ஸ் வந்து அந்தளவுக்கு கிடைக்கல அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து என்னோடய கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. ஸோ அதில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் லேர்ன் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் அதில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஈவன் நான் கூட நிறைய கோர்சஸ் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் வீக் கூட ஒன்று வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன், இங்கிலீஷ் கோர்ஸு. ஸோ அதில் இருக்கிற லேர்ன் லேர்ன் பண்ண திங்ஸ் எல்லாமே நான் அப்டேட் பண்ணுவேன் வரக்கூடிய அந்த கோர்சஸில். அண்டு நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கோர்ஸ் வாங்கிட்டு வெறுமனையாக விட்டுறாங்க. பட் அதில் வந்துட்டு நிறையா வந்துட்டு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், சரிங்களா? ஸோ இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் நாம் வந்துட்டு எந்த ஒரு பிஸ்னஸ்லையுமே நம்ம வந்து அச்சீவ் பண்ண முடியாது நம்ம எதிர்பார்த்ததை. அதனால் நீங்கள் வந்துட்டு இதில் நீங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு பேசிக் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நான் போட்டிருக்கிற எல்லா வீடியோஸும் நீங்கள் வந்து ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் நீங்கள் போடுங்க. ஒரு ஐம்பது புக்கு போடுங்க, நூறு புக்கு போடுங்க. அதில் இருக்கக்கூடிய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணுங்கள், நோட் பண்ணி வைங்க. எது எதெல்லாம் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஸோ அதுக்கு யூடியூப்ஸில் நிறைய வீடியோஸ் இருக்கும், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? இன்கேஸ் நீங்கள் ஒரு இன்டர்மீடியேட்டராக இருக்கிற பட்சத்தில் நான் கொடுக்கக்கூடிய கோர்ஸ் உங்களுக்கு டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அந்த ஃபார்முலா அண்ட் அந்த மெத்தட்ஸில் மட்டும்தான் நான் வந்துட்டு எனக்கு ஏர்னிங்ஸ் வந்து ஆர்கானிக்காக கிடச்சிட்ருக்கு. அண்ட் இப்போ வந்துட்டு இந்த டைம் வந்துட்டு நான் வந்து ஆட் ரன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஆட் ரன் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் வந்துட்டு நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ அதுக்காக தான் நான் அந்த கோர்ஸ் வாங்கினேன். அண்டு ஓகே, அந்த கோர்ஸு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி அண்ட் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. அண்ட் அந்த கோர்ஸில் இருக்கிற சம் இன்புட்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு நான் வந்து ஆட் ரன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ நீங்கள் இன்டர்மீடியட்டாக இருக்கிறப்ப என்னோடய கோர்ஸ் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் நான் மட்டும் நீங்கள் வாங்கிக்கிங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து KDspy அப்படிங்கிற ஒரு டூல் வந்துட்டு நான் பைசா போட்டு வாங்கினது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அந்த டூல் வந்துட்டு எப்படி வந்து நீங்கள் லைஃப் டைம் வந்து ஃப்ரீயாகவே நம் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். வித் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து எக்ஸலில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ எல்லா மெத்தடும் நான் அந்த கோர்ஸில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு அந்த கோர்ஸ் அந்த உண்டான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் லிங்க்கில், அதாவது டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் செக்ஷன்லேயும் இருக்கிற லிங்க் வந்து செக் பண்ணி பாருங்கள். மோரோவர் அதில் ஏதாச்சும் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா கூட எனக்கு மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள், சரிங்களா? அண்டு நீங்கள் வந்துட்டு அந்த பெயின் பாயிண்ட்டை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பெயின் பாயிண்டில் இருக்கிற அதுக்கு உண்டான ப்ராப்ளத்துக்கு நீங்கள் வந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும், சரிங்களா? லைக் இது மாதிரி தான், சரிங்களா? Left hand left hand right writing practice, இது மாதிரி நாம் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து ரொம்ப லோ காம்படிஷனில் ஹை டிமாண்ட் இருக்கக்கூடிய நிச்செல்லாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி இதில் இது மாதிரியான புக்ஸை நீங்கள் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் எப்படிலாம் லெஃப்ட் ஹேண்ட் ஒர்க் புக் எப்படி இருக்கணும், லெட்டர்ஸ்லாம் எப்படி இருக்கணும், எந்த டேரக்ஷனில் இருக்கணும் அப்படின்லாம் இருக்குது, சரிங்களா? ஸோ இது மாதிரி தான் நீங்கள் வந்து அதாவது நிச்சயம் வந்துட்டு நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ணணும். Out of the big box thinking அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி மெத்தேடு தான், சரிங்களா? அண்டு மோரோவர் நீங்கள் வந்து அந்த ஆறு இம்பார்ட்டன்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பேசிக் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆறு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, ஃபஸ்ட்டு திங் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பெயின் பாயிண்ட் அல்லது வந்து நிச்சு செலெக்ஷன் பண்ணுறது தான் வந்து ரொம்ப important thing, first important thing. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் அண்டு சாரி ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் திங் வந்து கவர் டிசைனிங். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நிச்சு செலெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் க்ரியேட் பண்ணுவீங்க, ஓகேங்களா? ஸோ அதோட ஃபஸ்ட்டு இன் ஃபஸ்ட்டு மார்க் வந்துட்டு எதுக்கு நான் நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரியாரிட்டி நிச்சு செலெக்ஷன். செகண்ட் வந்துட்டு ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா கவர் டிசைனிங், சரிங்களா? மூணு மூணாவது இம்பார்ட்டன்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர். அண்ட் நாலாவது இம்பார்ட்டன்ட் திங் வந்து டிஸ்கிரிப்ஷன். அண்ட் அஞ்சாவது இம்பார்ட்டன்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் கண்டென்ட். அண்ட் ஆறாவது இம்பார்ட்டன்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கேட்டகரி, அதாவது கேட்டகரி செலெக்ஷன். அண்ட் ஏழாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ செவன் கீவேர்ட் ஸ்லாட். இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங். அண்ட் ரொம்ப ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா niche selection and then cover design. இது ரெண்டு ரொம்பவும் மேக்ஸிமம் வந்துட்டு டாமினேட் பண்ணுறது தான் நம்ம சேல்ஸுக்கு கிடைக்கிற இம்பார்ட்டன்ட் திங். இது ரெண்டும் இது ரெண்டும் நீங்கள் வந்துட்டு ரொம்ப மாஸ்டர் ஆகிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களோட புக்கு வந்துட்டு சேல்ஸ் ஆகும், சேல்ஸ் ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் வந்துட்டு நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இதில் வந்து trial and error method, test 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 இதுதான் நீங்கள் பண்ணி ஆகணும். அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ண நான் உங்களுக்கு சொல்லலை. நீங்கள் வந்துட்டு இதை இந்த இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி நெக்ஸ்ட் லெவலில் நீங்கள் போங்க, நிறையா ஏர்ன் பண்ணுங்கள். நீங்களும் வந்துட்டு நெக்ஸ்ட் லெவல் ரீச் ஆகிறதுக்கு எனக்கு அட்வா உங்களை என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்கள், சரிங்களா? So see in the next video. Take care, bye.